إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வினுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு அல்லாஹுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் அல்ஹம்துலில்லாஹ் வாரா வாரம் நடைபெற்று வருகின்ற இந்த மார்க்க விளக்க வகுப்பிலே வாராம்தான் நாங்கள் உத்தம சஹாபாக்கள் என்ற அந்த தொடரை பார்த்து வருகின்றோம். அதிலே இன்றைய தினம் இஸ்லாமிய வரலாற்றிலே பேசப்படுகின்ற சொல்லப்படுகின்ற அவர்களுடைய நல்ல விடயங்கள் எடுத்து நடக்கப்படுகின்ற மிக முக்கியமான ஒரு உத்தம சஹாபி சம்பந்தமாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த தொடரை பொறுத்தவரையிலே இது ஏழாவது உத்தம சஹாபாக்களுடைய தொடர். ஜுபைர் இப்னுல் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு இவர்கள் சம்பந்தமாக இன்றைய தினம் சுருக்கமாக பார்க்க இருக்கின்றோம். இவர்களுடைய அந்த பெயரை பொறுத்தவரையிலே சரியாக அஸ்-ஜுபைர் இப்னுல் அவ்வாம் பின் ஹுவைலித் பின் அசத் பின் அப்துல் is bin Qusai bin Kilab bin Murrah என்று இவர்களுடைய முழுமையாக அவருடைய பெயர் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜுபைர் இப்னுல் அவ்வாம் அவர்களை பொறுத்தவரையிலே ரலியல்லாஹு அன்ஹு இவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைக்க முன்னர், கபுலல் பஅஸா, நபித்துவம் கிடைக்க முன்னர் மக்காவிலே பிறக்கின்றார்கள். பிறந்து அவர்களுடைய வாழ்க்கையை பொறுத்தவரையிலே ஒரு ஏழையாக, ஏழை குடிம மகனாகவே வாழ்கின்றார்கள். எங்களுக்கு தெரியும், நாங்கள் தொடராக இந்த பார்த்து வருகின்ற உத்தம சஹாபாக்கள் தொடரிலே ஒரு எல்லா சஹாபாக்களோடும் தொடர்பு பெற்ற ஒரு ஒற்றுமையை பார்த்து வருகின்றோம். அந்த ஒற்றுமை என்னவென்றால், நாங்கள் 4 ஹலீஃபாக்கள் பார்த்திருக்கின்றோம், அதற்கு பிறகு 2 சஹாபாக்கள் சம்பந்தமாக பார்த்திருக்கின்றோம். இது மூன்றாவது, ஏழாவது. இந்த 7 நபித்தோழர்களும் சஹாபாக்களும் சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டவர்கள் என்ற அந்த சிறப்பம்சத்தை நாங்கள் ஞாபகமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே இவர்களும் ஜுபைர் இப்னுல் அவ்வாம் என்று சொல்லக்கூடிய இந்த சஹாபியும் சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட ஒரு சஹாபி என்பதாக நாங்கள் பார்க்க முடியும். அன்புக்குரிய சகோதரர்களே, இவர்களுடைய தந்தையை பொறுத்தவரையிலே இவருடைய தந்தையுடைய பெயர் அல் அவ்வாம். இவர்கள் ஹர்புல் ஃபுஜார் என்று சொல்லக்கூடிய, அதாவது இந்த ஜாஹிலியா காலத்திலே நடைபெற்ற ஒரு யுத்தத்திலே இவர்கள் கொலை செய்யப்படுகின்றார்கள், மரணிக்கின்றார்கள். இந்த ஜுபைர் இப்னுல் அவாம் அவர்களை அவர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையில் நல்ல உயரமானவராக, வெண்மையான நிறம் கொண்டவராக, ஓரளவு தாடி உடையவர்களாக அவர்களுடைய அந்த உடல் அமைப்பு காணப்படும். இன்னும் இவர்களை பொறுத்தவரையிலே இவர்கள் மின சாபிகீனல் அவ்வலீனம் இலல் இஸ்லாம், இஸ்லாத்துக்கு ஆரம்பமாக வந்த இஸ்லாத்திலே நுழைந்து கொண்டவர்களுள் இவர்களும் ஒருவர். அதுபோல மின சாபிகீனல் முஹாஜிரீன இலல் ஹபஷா, ஹபஷாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்ச ஆரம்பமானவர்களே இந்த ஜுபைர் இப்னுல் அவாம் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர்களும் மிகவும் முக்கியமானவர் என்ற செய்தியினை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் சிறு வயதிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது நிறைய எதிர்ப்புகள், பிரச்சனைகள் வருகின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இவர்களை நாங்கள் உங்களை நெருப்பிலே போடுவோம், நெருப்பில் போட்டு வதைப்போம் என்று சொல்லி பயமுறுத்தியும் அவர்களை அச்சுறுத்தியும் அவர்கள் லா அக்ஃபுரு அபதா, ஒருபோதும் நான் நிராகரிக்க மாட்டேன் இறைவனை என்று அவர்கள் அந்த கொள்கையிலே உறுதியாக இருந்தது செய்திகளை நாங்கள் பார்க்க முடியுமாக இருக்கும். இன்னும் இவர்கள் ஹபஷாவுக்கு ஆரம்பமாக ஹிஜ்ரத் செல்லுகின்றார்கள். பின்னர் மதீனாவுக்கும் ஹிஜ்ரத் வருகின்றார்கள். மதீனாவுக்கு வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகளார் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கின்றார்கள். இந்த இருவருக்கும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகளுக்கும் அபூபக்கர் ஜுபைர் இப்னுல் அவாம் என்று சொல்லக்கூடிய இவர்களுக்கும் திருமணம் நடைபெறுகின்றது. இவர்களிலே இருவரிலும் அப்துல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு மகன், ஒரு குழந்தை பிறக்கின்றது. அப்துல்லா இப்னு ஜுபைர் என்று நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். இந்த குழந்தையுடைய விசேஷ தன்மை என்னவென்றால், மதீனாவிலே முதலாவதாக பிறந்த, இஸ்லாத்திலே முதலாவதாக பிறந்த முஸ்லிமாக பிறந்த குழந்தை என்பதாக நாங்கள் இவர்களுடைய குழந்தையை நாங்கள் பார்க்க முடியும். அப்துல்லா இப்னு ஜுபைர் என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தை. அன்புக்குரிய சகோதரர்களே, கடைசியாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒரு முறை, லிகுல்லி நபியின் ஹவாரியுன் வ ஹவாரிய ஜுபைர். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு நபிக்கும் ஒவ்வொரு உதவியாளர், தோழர் இருப்பார்கள். என்னுடைய தோழர், என்னுடைய உதவியாளர் அஸ்-ஜுபைர் என்று அவர்களை விழித்து தனிமைப்படுத்தி சொல்லுகின்ற அந்த செய்திகளையும் நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்க முடியுமாக இருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படியான விடயங்களை தன்னகத்தே கொண்ட இந்த ஜுபைர் இப்னுல் அவாம் என்று சொல்லக்கூடிய இந்த நபித்தோழர் அவர்கள் ஹிஜ்ரி 36ஆம் ஆண்டு ரஜப் மாதம் அவர்களுடைய 64வது வயதிலே மரணிக்கின்றார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
அல்லாஹ் தாலா அவர்களை பொருந்தி கொண்டான். அன்புக்குரிய சகோதரர்களே, இதுதான் ஜுபைர் இப்னுல் அவாம் என்று சொல்லக்கூடிய நபித்தோழருடைய சுருக்கமான வரலாறு. இன்ஷா அல்லாஹ் மேலதிகமான தகவல்களை இயலுமான வரைக்கும் நாங்கள் தேடி படித்து அவருடைய வாழ்விலிருந்து நாங்களும் நல்ல நல்ல பல விடயங்களை எமது வாழ்விலே எடுத்து நடப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள்பாலிப்பானாக. வாஹரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.